ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு சொன்னால் அந்த தோணி ஒன்று வருது. அது நீங்கள் ஆற்றுல வருதுன்னு நினைக்காங்க, ரோட்டால் வருது. அதாவது பிள்ளையார் அடியில் இந்த ரோட் வந்து பெருமளவான வெள்ளப்பெருக்கு வந்ததால் இந்த ரோட்டை பாவிக்கலான்னு சொல்லி தடை செஞ்சிருக்காங்க. அதுக்கு மாற்று வழியாக இப்போ பாவிச்சு கொண்டிருக்காங்க மக்கள். என்னென்னு சொன்னால் மக்கள் மிகவும் அவதானம் இருங்க. இது மட்டக்களப்பில் பாரிய வெள்ளம் ஏற்பட்டிருக்கு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மட்டக்களப்பு மட்டும் இல்லை, நாடு பூராகவே இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு, இந்த மழையால் பாதிக்கப்பட்டு நிறைய பிரச்சனைக்கு உள்ளாகி கொண்டிருக்காங்க மக்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க டிவிகள் எல்லாம். என்னத்துக்காக நான் சொல்கிறேன்டா, நிறைய உயிர்கள் போய்த்து இந்த மழையாலையும் இந்த வெள்ளத்தாலையும் இந்த சூறாவளி காற்றுகளாலேயும் நிறைய உயிர்கள் பைத்து மக்கள் உயிர். இனியும் அப்படி ஒரு உயிர்கள் போகக்கூடாதுக்காண்டி தான் நான் இந்த வீடியோ போடுறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், எங்கே பள்ளம் இருக்கு, எங்கே தண்ணி இருக்கு, எங்கே ரோடு இருக்குன்னு ஒன்றுமே தெரியாது தண்ணிக்குள்ளே போக்குள்ள. ஆகையால் தான் மக்களுக்கு மிகவும் அவதானமாக இருங்க. நேற்று மட்டும் மட்டக்களப்பில் 27 மரங்கள், பெரிய பெரிய மரங்கள், 27 மரங்கள் சாஞ்சி விழுந்திருக்கு. அது அவ்வளோத்தையும் எம்சி மாநகர சபையாலையும் ஆர்டிஐயாலையும் வெட்டி அவ்வளோத்தையும் அகற்றிட்டாங்க. அது மாதிரி தான் நம்ம போக்குள்ள என்ன நடக்குமென்று நமக்கே தெரியாது. இந்த மழை காலத்தில் என்னடா மரம் சாஞ்சி விழலாம், இப்படி வெள்ளப்பெருக்கு திடீரென்று வரலாம். ஆகையால் மக்கள் மிக அவதானமாக இருங்க, வீட்டுக்குள்ளே இருங்க, வெளியில் வராதீங்க தயவு செய்து. அதுக்காண்டி தான் நான் இந்த போடுறேன். என்னென்னு சொன்னால் இப்பயே பாருங்க, இந்த மட்டக்களப்பில் இந்த அளவுக்கு ரோட்டெல்லாம் தாழ்கிற அளவுக்கு வெள்ளம் வந்துட்டு உன்னிச்ச குளம் சாதுவாக தான் திறந்துருக்காங்க இப்பயே. ஆனால் உன்னிச்ச குளம் இன்னொரு 2 நாள் 3 நாளில் நினைக்க ஃபுல்லாக திறப்பாங்க. நீங்கள் திறந்தா பெரிய ஒரு வெள்ளம் பாரத்துக்கு சான்ஸ் இருக்குது மட்டக்களப்பில். ஏன்னு சொன்னால் மலையத்தில் பெய்கிற தண்ணி அவ்வளவுமே மட்டக்களப்பு வாவியால் தான் வடியணும். ஆகையால்.